Pandian store serial today episode என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் வந்தால் சொல்கிறாங்க, என்னடா நீயும் உன்னுடைய பொண்டாட்டி இருக்கிறதுக்கு பணம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறியா? அப்படின்னா இத்தனை வருஷமாக உன்னை பெற்று வளர்த்து இவ்வளோ நல்லா பார்த்துட்டு இருந்தோமே, அப்போ அது எல்லாத்துக்கும் சேர்த்து கணக்கு போட்டால் உன்னால் கொடுக்க முடியுமான்னு ரொம்ப கோபப்பட்டு கேட்குறாங்க. இதுக்கு எதுவுமே பதில் சொல்லாமல் கதிர் அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. இப்போ கோமதி கிட்ட, கோமதி இந்த வீட்டில் இவனும் இவனுடைய பொண்டாட்டி ரெண்டு பேரும் தங்கிட்டு இருக்கணும்னா எவ்வளோ வாடகை ஆகுன்றத சொல்லுன்றாங்க. கோமதி ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்காங்க. சரவணன், செந்தில், அதே மாதிரி சரவணனுடைய மாமா எல்லாரும் கொஞ்சம் பேசாம அமைதி இருடான்றாங்க. உடனே நம்ம சரவணன் கிட்ட வந்து இப்போ ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க கதிர். இல்ல எத்தனை நாளைக்கு இப்படி இருக்க முடியும்? அவர் கேட்டார் இல்ல, இவனே வந்து ஓசி சோறு தின்னுக்கிட்டு இருக்கான், இவனுக்கு வந்தவன் மட்டும் என்ன ஓசி சோறு தான் சாப்பிட மாட்டாங்களான்னு சொல்லிட்டு கேட்க மாட்டாங்களான்னு ரொம்பவே கோவப்பட்டு கதிர் வந்து பேசினது இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ரொம்பவே வருத்தத்துல பாண்டியன் இருக்காங்க. இப்ப பாண்டியன் வந்து கேள்வி கேட்குறாங்க. உடனே தங்கமயில் கிட்ட சொல்லுமா, இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து எவ்வளவு ஆகுன்றாங்க. மாமா எட்டாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ஆகுன்றாங்க. உடனே சரவணன் முறைக்கிறாங்க. உடனே இப்ப பத்தாயிரம் ஆகுமா, இப்ப வச்சுட்டு இருக்க ஆறாயிரத்தை இந்த மாசம் கொடுத்துட்டாரு, அதுக்கப்புறம் தூரம் என்ன பண்ணுவாரா, வேலைக்கு போறேன்ற திமிரன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போதைக்கு இந்த பணத்தை ஆறாயிரம் வச்சுக்கோங்க, அடுத்த மாசத்துல இருந்து நான் யாருன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன், என்ன பணமோ அந்த பணத்தை கொடுத்துறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போனதும் பாண்டியன் அந்த பணத்தை வாங்கிட்டு உங்களுக்கெல்லாம் வேற வேலை வெட்டி இல்லையா வாங்கடா போலன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டிட்டு போயிடுறாங்க. இப்ப கதிர்கிட்ட கோமதி பயங்கர கோபமா வந்து என்னடா பணம் சம்பாதிக்கின்ற திமிரன்றாங்க. அம்மா அப்பாவா இருந்திருந்தாலும் இப்படி ஒரு முடிவு தான் எடுத்திருப்பாங்க, அதனாலதான் நானும் இப்படி பண்ணேன். இங்க பாருமா, நான் வந்து ராஜிய பிடிச்சி கல்யாணம் பண்ணணும், பிடிக்காம கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ணிட்டேன், அவ என்னுடைய பொண்டாட்டின்னு ஆயிடுச்சு, அவ வந்து ஒவ்வொரு முறையும் வந்து கை கவுட்டையும் வந்து நின்றுட்டு இருக்குன்றது அவசியம் கிடையாது. இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து வேலைக்கு போறாங்க, சம்பாதிக்கிறாங்க, ஏதோ ஒன்று பணம் கொடுப்பாங்க. இப்ப நானும் படிக்கிறேன் அவளும் படிக்கிறாங்கன்னா ஒவ்வொரு ரூபாய்க்கு வந்து அப்பா கிட்ட கை நீட்டி இருக்கிறது எனக்கு பிடிக்கல, அதனாலதான் நான் இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு சொல்றாங்க. இது நம்ம ராஜி கேட்ட ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. கோமதி வந்து என் பையன் இப்படின்னு சொல்றான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்துல கோமதி ஒரு பக்கம் இருக்காங்க. அங்க மயில வராங்க. நான் இப்ப வரைக்கும் என்னுடைய அப்பா அம்மாவை கூட எதிர்த்து பேசினது கிடையாது, கதிர் இப்படி எல்லாம் பேசுறாங்களேன்னதோ உடனே ராஜி சப்போர்ட்டுக்கு வராங்க. என்ன பணம் தானே கொடுத்தாரு, இதுல என்ன தப்பு இருக்குன்னு எல்லாருமே மயில திருப்பி கேட்க மயிலுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. அடுத்ததா பாண்டியன் அவங்களுடைய மாமா கிட்ட வந்து என் பையன் என்ன மாதிரி இருக்கான், ஒருவேளை நான் முடிவு எடுத்திருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு முடிவு தான் எடுத்திருப்பேன், என்ன மாதிரி என்னுடைய பையன் முடிவு எடுத்திருக்கான்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்துல பாண்டியன் ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.